வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பத்தே நிமிஷத்தில் பண்ணக்கூடிய லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், சிம்பிளாகவும் இருக்கும். பசங்களுக்கு இது மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க இந்த லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா சேர்த்துக்கலாம். அதே போல் ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி, ஒரு அஞ்சு பச்சை மிளகா காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இதில் அரை டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். இல்லைன்னா நீங்கள் ஒரு நாலு பல் பூண்டு, சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டு பார்க்கலாம். இப்போ ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். இதில் வந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். அதே போல் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. மீடியம் சைஸாக ஒரு பெரிய வெங்காயம் நீளமாக நறுக்கினதை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வெங்காயத்தோடையே மீடியம் சைஸாக ஒரு உருளைக்கிழங்கு நல்லா தண்ணியில் அலசிட்டு சேர்த்துக்கலாம். இப்போயே சேர்த்துட்டோம்னா அந்த வெங்காயத்தோட இந்த உருளைக்கிழங்கும் சேர்ந்து நல்லா மொறு மொறுன்னு வந்துடும். இப்போ இந்த உருளைக்கிழங்குல உப்பு பிடிக்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு பத்து முந்திரி பருப்பு நல்லா உடச்சிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு கால் டேபிள் ஸ்பூன் மட்டும் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம பச்சை மிளகா போட்டு அரைச்சிருக்கோம். இந்த உருளைக்கிழங்குக்கு வந்து ஒரு டேஸ்ட்டு கொடுக்கறதுக்காக மட்டும் ஒரு ரெண்டு மூணு சிட்டிகை மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ உருளைக்கிழங்கு நல்லா வறுபட ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்க புதினா கொத்தமல்லி பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். மிக்சி அலசிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தண்ணியெல்லாம் வற்றி இந்த கலர் வந்து நல்லா மாறி வரணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் மீடியம் சைஸாக ஒரு தக்காளி பொடியாக கட் பண்ணதை சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி நல்லா மசிஞ்சு வரணும். இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கிட்டு இருக்குது. இதில் வந்து ஒரு கால் டீஸ்பூன் போல் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். இது வந்து பட்டை கிராம்பு ஏலக்காய் பிடிச்சது. ஏன்னா பசங்களுக்கு வந்து லஞ்ச் பாக்ஸாக கொடுக்கும்போது பட்டை கிராம்பு இதெல்லாம் தாளிக்கையில் போட்டோம்னா சாப்பிடையில வாயில் கடிபடும். அதனால் இந்த மாதிரி தூள் பண்ணி சேர்த்துட்டிங்கன்னா நல்லது. இது நல்லா வதங்கட்டும். இப்போ பாருங்கள், தக்காளி ஓரளவுக்கு நல்லா மசிய ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி வச்சுருக்கேன். நல்லா சூடு பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஜீரக சம்பா அரிசி தான் எடுத்திருக்கேன். நல்லா கழுவிட்டு நல்லா அரை மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ தண்ணி நல்லா கொதிக்கட்டும். லஞ்ச் பாக்ஸ் கொடுக்கும்போது எப்பயுமே ஒரு டம்ளருக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி வச்சிங்கன்னா தான் உங்களுக்கு மத்தியானம் சாப்பிடையில நல்லாயிருக்கும். இல்லைன்னா ரொம்ப வித விதையாக இருக்கும் சாதம். இப்போ தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஜீரக சம்பா அரிசி அரை மணி நேரம் ஊற வச்சதை சேர்த்துக்கலாம். தண்ணியை வடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க.
இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்துட்டு உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு கம்மியாக இருக்குது, கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். காரம்லாம் கரெக்டாக இருக்குது. நான் இன்றைக்கி உருளைக்கிழங்கு சேர்த்துருக்கேன். இதுக்கு பதிலாக நீங்கள் பட்டாணி, காலிஃப்ளவர், கேரட் எதுனாலும் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு ரெண்டு விசில் விட்டுட்டு ஸ்டீம் போனதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ விசில் விட்டு ஸ்டீம்லாம் இறங்கிருச்சு, எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், சாதம் சூப்பராக வந்துருச்சு. நல்லா உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள், அருமையாக இருக்குது. அதே சமயம் நல்லா சாஃப்டாகவும் இருக்குது. ரொம்ப அப்படியே விதையாக இல்லாமல் நல்லா வாசனையாக இருக்குது. லஞ்ச் பாக்ஸ் கொடுக்குறதுக்கு சூப்பராக இருக்கும். இதில் வேணும்னா நீங்கள் எல்லா காய்கறிகளும் கூட போட்டு செய்யலாம். அருமையான உருளைக்கிழங்கு புதினா புலாவ் ரெடி ஆயிடுச்சு. செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.